வணக்கம், நான் krishnaraaj. சூரியனுக்கு அப்பால் இன்னொரு பூமியா? இந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ் ஆன்லைன் பிளாக்லேயும் சரி, நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் சரி, அஸ்ட்ரானமிக்கல் ஜேர்னல்ஸ்லேயும் சரி நம்ம பார்த்துருப்போம், க்ராஸ் பண்ணியிருப்போம். பூமி போன்ற அமைப்புள்ள மற்ற கிரகங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கான்செப்ட் வந்து ஒரு ஹைப்போதட்டிக்கல் பாடி. இப்போ நான் பேசுகிறது வந்து ஆக்சுவலாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்லாம் இல்லை, இது இன்றைக்கி நேற்று இல்லை. 385 BCன்னு சொல்லுவோம். பிஃபோர் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 385 வருடங்களுக்கு முன்னாடியில் இருந்த க்ரீக் மித்தாலஜியில் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச க்ரீக் ஃபிலாசபர் சாக்ரடீஸ், அவருடைய சிஷ்யர் ஃபிலோலஸ், இவங்க காலத்திலிருந்தே இந்த மித் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது இருக்குது. த கவுண்டர் எர்த் hypothesis, அதை பற்றி தான் இந்த வீடியோ பேச போகுது. சிம்பிளாக சொல்லணுன்னா, நம்ம பூமி அப்படிங்கிறது சோலார் சிஸ்டத்தில் எர்த் அப்படிங்கிறது சூரியனை சுற்றிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த சூரியனுக்கு அப்பால் அதுக்கு அந்த பக்கம் சூரியன் இருக்கிற, இப்போ நாம் வந்து சூரியனுக்கு ஒரு பக்கத்தில் இருக்கோம், இந்த பக்கத்துக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இதே வெயிட், இதே மாஸ், இதே எனர்ஜி கொண்ட இன்னொரு ஹைப்போத்தட்டிக் பாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வரைக்கும் இதை சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு எந்த ஒரு டெஃபினட்டிவான ஒரு டிஸ்கவரி பண்ணலை. ஆனால் இதை வந்து நான் ஜியோசென்ட்ரிக் காஸ்மாலஜின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஜியோசென்ட்ரிக் அப்படி இல்லை ஹீலியோசென்ட்ரிக் இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஜியோசென்ட்ரிக்னா பூமியை மையமாக வச்சு மற்ற கிரகங்களும் சூரியனும் கூட பூமியை சுற்றுது அப்படின்னு சொன்னது, அதை வந்து நம்ம ரூல் அவுட் பண்ணிவிட்டு ஹீலியோசென்ட்ரிக் தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சூரியனை மையமாக வச்சு தான் இங்கே இருக்கிற பிளானட் சுற்றுதுங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இந்த நான் ஜியோசென்ட்ரிக் காஸ்மாலஜியில் சூரியன், பூமி உட்பட எல்லா ஆப்ஜெக்ட்ஸுமே, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஜெக்ட்ஸுமே ஒரு சென்ட்ரல் ஃபயரை தான் சரவுண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாடர்ன் டைம்ஸில் கூட இதை அக்செப்ட் பண்ணிக்கிற சயின்டிஸ்ட்டும் இருக்காங்க. இந்த யூஎஃபாலஜி பற்றின கிளைம்ஸ் பண்ணுறவங்க, சயின்ஸ் ஃபிக்ஷனில் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை ஒத்துக்கிறாங்க. க்ரீக் பைத்தாகரியன் யூனிவர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது பித்தாகரஸ் அப்படிங்கிற ஒரு ஞானி இருந்தார், சயின்டிஸ்ட் இருந்தார், உங்களுக்கு தெரியும். பித்தாகரஸ் தியரம் மேத்தமேட்டிக்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க. அதை கொடுத்த அதே பித்தாகரஸ் இப்படி ஒரு அஸ்ட்ரானமிக்கல் சிஸ்டம் இருக்கலாம், எர்த்து, மூணு, சன், நம்ம planets and the unseen counter earth, இது எல்லாமே ஒரு சென்ட்ரல் ஃபயரை வந்து சுற்றிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொளுத்தி போட்டு போயிட்டார் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நமக்கு தெரியலை. ஸோ இந்த தியரி படி த எர்த், கவுண்டர் எர்த் இது எல்லாமே வந்து அந்த சென்ட்ரல் ஃபயரை எவ்ரி 24 ஹவர்ஸ் சுற்றுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்பும்படியாக இல்லை.
இது ஒரு மிஸ்டீரியஸான விஷயமா இருக்கான்னு கேட்டிங்கன்னா, மிஸ்டீரியஸ் அப்படின்னு நான் சொல்ல முடியும், கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் அனதர் எர்த், இப்போ வேற ஒரு டைமென்ஷன், பேரலல் வேர்ல்டு, இதெல்லாம் விட இது கொஞ்சம் நம்பும்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Parallel earth or parallel dimensions, parallel realities இருக்கலாம், மல்டிவர்ஸ் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த பேரலல் யூனிவர்சஸ் பற்றின நம்பிக்கையில் இருக்கிறவங்க அண்ட் குவாண்டம் மெக்கானிக்ஸில் ரொம்ப தெளிவான புரிதல் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே மல்டிவர்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து இந்த ஃபிலோலஸ் அப்படிங்கிற அந்த ப்ரீ சாக்ரட்டிக் ஈரால வாழ்ந்த ஒரு நபர், இவங்களுடைய ஐடியா படி பார்த்தீங்கன்னா ஸ்பெரிக்கல் எர்த் ரொட்டேஷன் அப்படிங்கிற அந்த ஓன் ஆக்சிஸில் ரொட்டேட் ஆகிறது, இது எல்லாமே லாஸ் ஆஃப் கிராவிட்டிக்கு உட்பட்டு தானே இருக்குது. ஸோ இதே மாதிரி இந்த கவுண்டர் எர்த் அப்படிங்கிறது இந்த ஹீலியோசென்ட்ரிக் மாடல்லேருந்து வெளியே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கூட இந்த கோட்பாடை தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கெலாம் வந்து எந்த அறிவியல் சாட்சிகளோ இல்லை அறிவியல் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸோ இல்லை. சமீபத்தில் அமெரிக்காவுடைய யூனிவர்சிட்டி ஆஃப் கொலராடோ இவங்க வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, numerical experiment on the possible existence of an anti earth அப்படின்னு. ஸோ அதுலேயும் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு டிஸ்கவரி, அதாவது இதை டிடெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட்ஸ் இவங்க கொடுக்குறாங்க, ஒரு ஆய்வு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்போ நீ என்ன தான் சொல்கிற, சூரியனை சுற்றி 9 கிரகங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் அந்த சூரியனும் சேர்ந்து மற்ற கிரகங்களோட ஒரு சென்ட்ரலான ஒரு ஃபயரை சுற்றுது. சரி, ஓகே, நமக்கு தெரிஞ்ச அஸ்ட்ரானமியில் சூரியனும் சேர்ந்து நம்ம கேலக்சினுடைய மையத்தை தானே சுற்றுது. இது புரிதல், இது எல்லாருக்கும் ஒத்துக்கிறோம், எல்லாருமே நம்புகிறோம். ஆனால் இது மாதிரியே ஆப்போசிட்டில் ஒரு செட் ஆஃப் பிளானட்ஸ் இருக்கலாம், அதில் எர்த் மாதிரியே ஒரு பிளானட் இருக்கலாங்கிறது தான் இந்த கோட்பாடு. இதை பற்றி உங்களுடைய வியூஸ் என்னங்கிறத கொடுங்க. இன்னொரு புது காணொலியில் சந்திப்போம்.